நமோ பகவதே நித்யசுத்தமுக்தமஹாத்மனே நாராயணயதீந்திராய தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
மன்னர் மகாபலி சக்கரவர்த்தி வாழ்க! மன்னர் மகாபலி சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க!
மந்திரியாரே, நமது ராஜ்ய விசேஷங்களை கூறுங்கள்.
மாமன்னருக்கு வணக்கங்கள். அன்றன்று உள்ள அரசின் வேலைகளையும் மக்களின் நலன்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளும் தங்களிடம் எடுத்துரைக்க என்ன இருக்கிறது மகாபிரபு? அடியேனுக்கு ஏதுமில்லை.
நாம் நம்முடைய உயிரை விட நேசிப்பது நமது மக்களை. அதை கருத்தில் கொண்டுதான் மக்கள் நலனை தெரிந்து கொள்ள ஆவல் கொண்டுள்ளோம்.
மகாராஜா, இந்த நாடும் மக்களும் தங்களுக்கு ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் என்பதை மூவுலகமும் புரிந்து கொண்டதல்லவா?
வாஸ்தவம்தான் குருதேவா.
சர்வ மங்களமும் நன்மைகளும் நிறைந்த மகுட மாணிக்கம்தான் தங்கள் தேசம்.
ம்.
நோய் நொடிகள் இல்லாத இந்த நாட்டில் அடியேன் யாருக்கு சிகிச்சை செய்வது பிரபு?
<laughs>
குற்றம் புரிபவர்கள் இல்லாததால் பாதாள சிறை மூடிக் கிடக்கிறது. பொய்யும் புரட்டும் சதியும் வஞ்சனையும் மக்கள் மனதில் இருந்தால்தானே ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் மகாராஜா.
ம்.
ஆவணி பொன் திருவோணமாமின்று மாவேலி மன்னன் பிறந்த நாளே. மாவேலி மன்னன் பிறந்த நாளே. ஆவணி பொன் திருவோணமாமின்று மாவேலி மன்னன் பிறந்த நாளே. மாவேலி மன்னன் பிறந்த நாளே.
மண்ணையே சிங்கார ஸ்வர்க்கமாய் மாற்றிய மாவேலி மன்னன் பிறந்த நாளே.
மண்ணையே சிங்கார சொர்க்கமாய் மாற்றிய மாவேலி மன்னன் பிறந்த நாளே.
மாவேலி மன்னன் பிறந்த நாளே.
ஆவணி பொன் திருவோணமாமின்று மாவேலி மன்னன் பிறந்த நாளே. மாவேலி மன்னன் பிறந்த நாளே.
ஆனந்தமாகவே கரகோஷம் செய்தே ஆரவாரம் கேட்கும் கேரளத்தில். ஆனந்தமாகவே கரகோஷம் செய்தே ஆரவாரம் கேட்கும் கேரளத்தில்.
மாவேலி மன்னனை வண்ண மலர்களால் அபிஷேகம் செய்கின்ற புண்ணிய நாளே.
அபிஷேகம் செய்கின்ற புண்ணிய நாளே. மனதில் இனிய நல்வழியை அமைக்கும் மகேசனாம் நம் மகாபலி. மனதில் இனிய நல்வழியை அமைக்கும் மகேசனாம் நம் மகாபலி.
விண்ணிலும் மண்ணிலும் இது போல் இல்லாத நல்லாட்சி புரிந்திடும் ஜெகதீசன்.
விண்ணிலும் மண்ணிலும் இது போல் இல்லாத நல்லாட்சி புரிந்திடும் ஜெகதீசன். யாரையும் உயர்வாக தாழ்வாக கருதாத சமத்துவ பேரொளி நிறைந்த நாடு. யாரையும் உயர்வாக தாழ்வாக கருதாத சமத்துவ பேரொளி நிறைந்த நாடு.
உள்ளங்கள் நிறைவாக எல்லோரும் மகிழ்வாக ஒன்றாக வாழ்கின்ற புண்ணிய நாடு.
உள்ளங்கள் நிறைவாக எல்லோரும் மகிழ்வாக ஒன்றாக வாழ்கின்ற புண்ணிய நாடு. ஒன்றாக வாழ்கின்ற புண்ணிய நாடு. ஒன்றாக வாழ்கின்ற புண்ணிய நாடு.
நாம இப்ப எங்க போறோம், எதுக்காக போறோம்னு உங்கள யாருக்காவது தெரியுமா?
தெரியும்.
ம், எல்லாரும் அவரை முழுமையா நம்புவோம். அவரை பார்த்த உடனே சாஷ்டாங்கமா அவர் கால்ல விழுந்து நமஸ்காரம் பண்ணணும்.
சரிண்ணா.
ஆ, அவருக்கு முன்னால ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிக்கிறதோ இல்ல பேசுறதோ பண்ணவே கூடாது.
ம்.
மகா ஞானியான அவருக்கு வேதங்கள், இதிகாசங்கள், உபநிடதங்கள், மந்திர தந்திரங்கள் இது எல்லாமே அவருக்கு கைவந்த கலை. தேவர்கள் கூட அவரோட தவ வலிமையைக் கண்டு பயப்படுவா. அதனால நம்ம தேவைகளை மட்டும் சொல்வோம். உடனே அவரு அதுக்கு என்ன பரிகாரமோ அதை செய்வார். ஆ, அந்த மூட்டையை அங்க வச்சிரு.
நமோவாகம்.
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 யார் நீங்கள்? எதற்காக வந்துள்ளீர்? காரணம் தெரிந்து கொள்ளலாமா?
நானும் என்ன சேர்ந்தவாளும் பிரம்ம யோகேஸ்வரனை தரிசிச்சு எங்க கவலைகளை தெரியப்படுத்த வந்திருக்கோம்.
மகாகுருநாதர் தியானத்தில் இருக்கிறார். முடித்து வருவதற்கு சற்று நேரமாகும். அதுவரை இங்கு அமருங்கள்.
சந்தோஷம்.
ஆகட்டும் ஐயா.
அவர்களை சற்று நேரம் ஓய்வெடுக்க சொல்.
உத்தரவு.
நமோவாகம்.
நமோவாகம்.
நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்?
எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி கேட்டா நாங்க என்னன்னு சொல்றது? உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது உண்டா?
தெரியும், எமக்கு எல்லாம் தெரியும். இருப்பினும் உங்களது வரவின் நோக்கத்தை மறைத்து வைக்க வேண்டாம்.
இந்த லோகத்தோட சகல அசைவையும் தெரிஞ்ச நீங்க முப்பத்து முக்கோடி தேவர்களோட சகல சக்தி அறிஞ்ச மகா யோகி. எல்லாமே தெரிஞ்சும் தெரியாதவ மாதிரி இருக்கேளோங்கிற எண்ணம் எங்களுக்கு ஏற்படாம இல்ல. தப்பா இருந்தா மன்னிச்சிருங்கோ.
நன்றாக இருக்கிறது. பேஷ். பிராமணர்களுக்கும் ஆசைகள் தலை தூக்கி விட்டதல்லவா? பிராமணர்களுக்கும் காசு, பணம், ஆடம்பரம் தேவைப்படுகிறதோ?
வாஸ்தவம்தான் பிரபு,
மகாபலி சக்கரவர்த்தி தான் உங்களின் பிரச்சனை இல்லையா?
வாஸ்தவம்தான்
வாஸ்தவம்தான்
வாஸ்தவம்தான் பிரபு,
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 வாஸ்தவம்தான்
வாஸ்தவம்தான்.
வாஸ்தவம்தான்.
பயமின்றி யாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தைரியமாக கூறுங்கள்.
தர்ம பிரபுவான தங்களிடம் நாங்கள் எல்லோரும் ஒன்றுதான் கூற வேண்டும். காலம் காலமாக தானம் மட்டும் பெற்றுக்கொண்டு வாழ்ந்து வருபவர்கள் என்பது தங்களுக்கு தெரியாதா?
பிராமணர்கள் தானம் மட்டும் பெற்று வாழ வேண்டியவர்கள்தானே? ஜாதி வகைகளில் சத்திரியர்களுக்கு ராஜ வாழ்க்கையும், பிராமணர்களுக்கு பூஜா கர்மங்களும், வைணவர்களுக்கு வாணிபமும், சூத்திரர்களுக்கு உற்பத்தி செய்தலும் இதுதானே பிரமாணம்.
வாஸ்தவம்தான் பிரபு. ஆனா இந்த நாட்டுல பூஜா கர்மங்கள் எங்க நடக்கிறது? எங்களுக்கு தானம் மட்டும்தான் தரா. யாருக்குமே வேண்டான்னு பிராமண சமுதாயத்தை ஒதுக்கிட்டா. சிவ சிவா.
ம்
மகாபலி சக்கரவர்த்தியின் ஆட்சி நடைபெறும் இந்த நாட்டில் மக்கள் அவரை கடவுளாகவே வழிபடுகிறார்கள், பூஜிக்கிறார்கள், போற்றுகிறார்கள்.
ம்
மகாத்மாவே, ஒரு பூஜைக்கோ ஹோமம் நடத்துவதற்கோ ஏன் அர்ச்சனை செய்வதற்கு கூட யாரும் நம்மை அழைப்பதில்லை.
பிராமணன் என்று சொன்னாலே மக்களிடம் மதிப்பு மரியாதையும் இல்லாமல் ஆகிவிட்டது.
அவளுக்கு இப்போ எல்லாமே அந்த மகாபலி சக்கரவர்த்தி தான், அந்த அசுர சக்கரவர்த்தி.
ம்
இந்த நாட்டுல எல்லாரும் ஒன்னா, அது நடக்கவே கூடாது. எங்களுக்கும் மான மரியாதை வேணும். நம்ம சமுதாயத்தை எல்லா ஜனங்களும் மதிக்கணும். எல்லா சொத்து சுகமும் நமக்கும் வேணும்.
ஆம் மகாத்மா, தாங்கள் எந்த வழியிலாவது முயன்று நமது சமுதாயத்தை காக்க வேண்டும். அது தங்களால் தான் முடியும் பிரபு.
காப்பாத்துங்க நம்ம சமுதாயத்தை காப்பாத்துங்க.
நம்ம சமுதாயத்தை காப்பாத்துங்க பிரபு.
ஏய் பிராமண சேஷர்களே, நீங்கள் கூறியதையெல்லாம் நானும் நன்கு அறிவேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பிராமண சமுதாயத்தின் நலனுக்காகவும் பிராமணர்களின் உயர்வுக்காகவும் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் பிரபு.
சந்தோஷம் பிரபு.
நாங்க புண்ணியம் பண்ணிருக்கோம், ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கோம்.
நீங்கள் அருவியில் ஸ்தானாதி கர்மங்கள் செய்த பின் இங்கு ஹோமாக்னி கூட்டி காட்டு பழங்களும் காய்களையும் சேகரித்து கருங்காலி சமதியை கொண்டு சர்வ மங்கள சொரூபிணியான ஜெகத் மோகினிக்கு வசீகர மந்திரம் சொல்லி ஹோமம் ஆரம்பியுங்கள்.
ஆகட்டும் பிரபு.
நாம் உடனடியாக மகாபலியை காண புறப்படுகிறோம். நாம் போய் காரியம் சாதித்து வரும் வரை ஹோமம் தொடர வேண்டும்.
அப்படியே பிரபு.
ராஜ்யத்தில் பள்ளிக்குச் செல்லும் பருவமடைந்த குழந்தைகள் படிப்பதற்கான பாடசாலைகள் எல்லா இடங்களிலும் ஏற்பாடாகிவிட்டதல்லவா?
ஆம் மகாராஜா.
மாமன்னர் நீடூழி வாழ்க.
என்ன செய்தி காவலாளி?
மகாபிரபு, ஒரு பிராமணர் தங்களை காண வந்துள்ளார்.
ஓ, உடனே அவரை அழைத்து வா.
உத்தரவு. சுவாஹா.
மகாபலி சக்கரவர்த்தி நீடூழி வாழ வேண்டும்.
தாங்கள் யாரையா? எங்கிருந்து வருகிறீர்கள்? தங்களின் திருநாமம்?
யாமொரு பரதேசி பிராமணன். பூஜையும் தியானமுமாக ஆத்மீக வழிகளில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ஒரு தீர்த்தாடகன்.
ஆஹா, எவ்வளவு மங்களகரமான வார்த்தைகள்! இந்த சிறு வயதிலேயே தியானமும் தீர்த்த யாத்திரையும் செய்ய மனதில் தோன்றியதற்குக் காரணம் ஈசனின் கட்டளை அல்லவா? கூறுங்கள், எமது அரண்மனைக்கு வந்த தங்களுக்கு யாம் என்ன செய்ய வேண்டும்? மகாத்மாவாகிய தாங்கள் எம்மிடமிருந்து எதையாவது தானமாகப் பெற்று எம்மையும் எமது நாட்டையும் அருள் கூர்ந்து ஆசீர்வதிக்க வேண்டும்.
தான தர்மங்களில் மகாபலி சக்கரவர்த்தியின் மேன்மை மூவுலகுக்கும் தெரியும் என்பதை என்னுடைய சிறு வயதிலேயே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மன்னா, நான் தங்களிடம் என்ன கேட்க வேண்டும்?
தங்களுக்கு என்ன வேண்டுமோ அதைக் கேளுங்கள். தாங்கள் கேட்பது எதுவாயினும் அதை யாம் தருவோம்.
மகாராஜா, புறத்தோற்றம் போல் உள்ளதா அகத்தோற்றம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது.
சக்கரவர்த்தி திருமகனுக்கு தான தர்மங்களில் அளவுகோல் வேண்டும் என்பதல்லவா தங்களது குரு கூறியதின் பொருள்?
அவர் அப்படி சிந்திக்க மாட்டார். தங்களுடைய மகத்துவம் புரிந்து அதற்கேற்ற விதம் யோசித்து தானம் செய்ய வேண்டுமென்று கூறுகிறார். அப்படித்தானே குருதேவா?
ம்
தாங்கள் மனம் திறந்து கேளுங்கள்.
ஆகட்டும். யான் எதை கேட்டாலும் கண்டிப்பாக அதை தருவீர்களா மன்னா?
Swami, தேசபக்தி என்றாலும் மக்களின் நலன் என்றாலும் இவற்றை விட தான தர்மங்களில் இம்மூ உலகிலும் பிரசித்தி பெற்ற மகாபலி சக்கரவர்த்தி தங்க திருமகனிடம் தாங்கள் இப்படி கேட்பது நேர்மையல்ல.
அப்படியென்றால் யான் கேட்கிறேன். யான் கேட்பது எதுவானாலும் தானமாக தருவீர்கள் என்று தாங்கள் சத்தியம் செய்து தர வேண்டும்.
கேளுங்கள். தாங்கள் கேட்பது எதுவானாலும் தானமாக இந்த மகாபலி சக்கரவர்த்தி தங்களுக்குத் தருகிறேன்.
அப்படியென்றால் தங்களுடைய இந்த நாட்டையும் சகல சொத்துக்களையும் யாம் கேட்கிறோம். நீங்கள் தருவீர்களா?
ஏ Swami, என்னையா நீர் கேட்பது?
காதில் விழவில்லையா? மகாபலி சக்கரவர்த்தி ஆளும் இந்த நாட்டையும் அவரது சகல சொத்துக்களையும் நமக்கு தானமாக தருவாரா என்பதுதான் கேள்வி.
குமாரா, இது என்ன ஒரு அர்த்தமில்லா கேள்வி?
வேண்டாம், நமக்கு தேவையில்லை. ஆனால் மகாபலி சக்கரவர்த்தி தான தர்மத்தில் தலையானவர் என்றும் சத்தியவான் என்றும் மக்களிடத்தில் அக்கறையுள்ளவர் என்றும் மூவுலகிலும் வதந்திகள் பரப்பி மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது.
நிறுத்தும். என்ன ஐயா கூறினீர்? இந்த மகாபலி சக்கரவர்த்தியை ஏமாற்றுக்காரன் என்கிறீர்?
<laughs> தவறென்ன இருக்கிறது? நாட்டை காக்கும் நல்ல தலைவர், நாட்டு மக்களின் நலன் காக்கும் மன்னர், தான தர்மங்கள் செய்வதில் தலை சிறந்த மனிதர், சத்தியசீலன், இதையெல்லாம் ஓலையில் எழுதி படிக்க நன்றாக உள்ளது. நமக்கு எதுவும் தேவையில்லை. யாம் இப்பொழுதே புறப்படுகிறோம். ஆனால் சக்கரவர்த்தி, நீர் ஒன்றை ஒப்புக்கொள்ள வேண்டும். நீங்கள் வாக்குமாறும் ராஜாவென்றும் சிம்மாசனத்தை கட்டிப்பிடித்து அதிகாரம் கை நழுவி போகாமல் இருக்க பச்சோந்தி போல் நிறம் மாறும் வெறும் ஒரு சாதாரண மனிதன் என்று உலக சரித்திரத்தில் பொறிக்கப்படட்டும்.
ஏ பிராமணரே, நீங்கள் கூறுவது கொடும் பாவம் அல்லவா? உங்களை ஒரு சுத்த பிராமணன் என்று நம்ப என்னால் முடியவில்லை. ச்சே, கொடுமை.
குருதேவா, அமைதி. நீங்கள் யாரும் இவரை குறை கூறாதீர்கள். இந்த பிராமணரின் சந்தோஷத்திற்காக அவர் கேட்பதை தானமாகக் கொடுக்கிறேன்.
வேண்டாம் மன்னா. பதட்டத்துடன் உள்ள மனதும் தடுமாற்றத்துடன் உள்ள நாவும் நீர் நிறைந்த விழிகளும் நாட்டை இழந்து வேதனையில் துடிக்கும் இதயமுமாக தாங்கள் தரும் தானத்தை நாம் ஏற்க மாட்டோம்.
இல்லை, தாங்கள் அவ்வாறு கூறக்கூடாது. சந்தோஷத்தில் நிறைந்த மனதும் ஆனந்தத்தினால் நிறைந்த கண்களும் சத்தியத்தின் நிழலினால் நிறைந்த இதயமும் எமக்குள்ளது. இதோ தாங்கள் கேட்டுக்கொண்டது போல் இந்த நாட்டையும் எமது எல்லா சொத்துக்களையும் நிலப்புலன்கள் அனைத்தையும், ஏன் எம்மையும் சேர்த்து பூரணமாக தங்கள் காலடியில் யாம் சமர்ப்பிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளுங்கள்.
பிரபு, வேண்டாம்.
வேண்டாம் பிரபு, வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் பிரபு, வேண்டாம், உடன்படாதீர்கள்.
ஏதோ சதித்திட்டம் இருக்கிறது. வேண்டாம், யோசித்து கூறுங்கள். வேண்டாம், தயவு செய்து வேண்டாம்.
இதில் ஏதோ சதி திட்டம் உள்ளது.
குருதேவா, தான தர்ம சடங்குகள் நடக்கட்டும்.
பிரபு,
ம், தான தர்ம சடங்குகள் தாமதிக்கக் கூடாது.
ஸ்வாகா.
ஸ்வாஹா. வேண்டாம் பிரபு, வேண்டாம்,
ஏற்றுக்கொள்ளுங்கள்.
வேண்டாம் பிரபு, வேண்டாம்.
வேண்டாம் பிரபு, வேண்டாம்.
கூடாது, யாரும் பதட்டப்படக்கூடாது. இந்த பிராமண குமாரனுக்கு தானமாக இந்த நாட்டையும் சர்வாதிகாரத்தையும் தருகிறேன்.